குறிப்பாக நம்முடைய புதிய உறுப்பினர்கள் சேரக்கூடிய நிகழ்வுல பெரிய பங்கெடுத்து உற்சாகத்தோடு எல்லோரையும் பெரிய அளவில் இணைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். கடந்த ஒரு இருபது நாட்களாக நம்முடைய கிளை அளவில் அதற்கான தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய முக்கியமான பணியிலும் நீங்கள் இருக்கின்றீர்கள். அடுத்த பதினைந்து நாட்கள் நம்முடைய மண்டல் தலைவர்கள், ஒன்றிய தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய பொறுப்புக்காக, பணிக்காக இந்த குழு, இந்த நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்கு வந்திருக்கக்கூடிய எல்லா நம்முடைய மாவட்ட தலைவர்கள், தேர்தல் பொறுப்பாளர்கள், மாநிலத்தினுடைய மூத்த நிர்வாகிகள், முன்னருக்கையில் இருக்கக்கூடிய நம்முடைய மூத்த தலைவர்கள் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக முக்கியமாக இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்களை மறுபடியும் ஒரு முறை வரவேற்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் எனக்கு இருக்கிறது. அகில இந்திய பொதுச் செயலராக இந்தியா முழுவதும் குறிப்பாக இந்த அமைப்பு சார்ந்த கிளை தலைவர், மண்டல் தலைவர், மாவட்ட தலைவர், இந்த தேர்தலுக்கான அந்த குழுவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அகில இந்திய பொதுச் செயலாளர் அருமையண்ணன் தருண் சுக்ஜி அவர்கள் இங்க இருக்கிறார். நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியில பல்வேறு பொறுப்புகளில் இருந்தவர், நிறைய அனுபவம் இருக்கக்கூடிய ஒரு மனிதர். இளைஞர் அணியிலிருந்து அவர் பார்க்காத பொறுப்புகள் இல்லை. குறிப்பாக நம்முடைய சங்கத்தின் எக்ஸ்பர்ட் என்று சொல்லலாம். எப்பொழுதும் கூட முழு நேரமும் அவருடைய கவனம் அமைப்பு சார்ந்த பணியில் இருக்கும். ஐயா தருண் சுக்ஜி அவர்களை இந்த நேரத்தில் வரவேற்று இந்த தமிழகத்திற்காக, தமிழகத்தினுடைய இந்த பொறுப்புக்காக, குறிப்பாக இந்த நிகழ்வுக்காக அடுத்த ஐந்து ஆறு ஏழு நாட்கள் முழுமையாக இந்த மண்டல் தலைவர் பொறுப்புக்காக இங்கே வந்திருக்கக்கூடிய நளின்குமார் கட்டீல் ஐயா அவர்கள், இதற்கு முன்பு கர்நாடகா மாநிலத்தினுடைய நான்கரை ஆண்டுகள் மாநில தலைவராக, பதினைந்து வருடங்கள் மங்களூரினுடைய எம்பியாக, member of parliament Mangalore Lok Sabha அமைப்பிலிருந்து மேலே வந்து ஆர் எஸ் எஸ் இயக்கத்தோடு பெரும் தொடர்பு இருக்கக்கூடிய நளின்குமார் கட்டீல் அவர்கள் நம்மளை வழிநடத்துவதற்காக வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் உங்கள் அனைவர் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை, வணக்கத்தை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். தேசிய செயலராக இருந்த தமிழகத்தினுடைய தேர்தல் நேரத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலிலிருந்து நம்மோடு இருந்து வழிநடத்தி கொண்டு ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்து, குறிப்பாக நம்முடைய அமைப்பு சார்ந்த மெம்பர்ஷிப் ரெஜிஸ்ட்ரேஷன், புதிய உறுப்பினர்கள் சேர்க்கைக்காக முழுவதுமாக நம்மோடு இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய தேசிய செயலர் ஐயா அரவிந்த் மேனன் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் உங்கள் சார்பாக இந்த நேரத்தில் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவிப்பது என்னுடைய கடமையாக நான் கருதுகின்றேன். தமிழகத்தினுடைய இணை பொறுப்பாளராக தொடர்ந்து ஒரு முறை அல்ல இரண்டாவது முறை முழுவதுமாக தேர்தல் நேரமாக இருக்கட்டும், வேறு எந்த நேரமாக இருந்தாலும் கூட தமிழகத்திலிருந்து ஒரு சொந்த பூத்தையும் தத்தெடுத்து நம்முடைய தேசிய பாரதிய ஜனதா கட்சி சொல்லக்கூடிய எல்லா பணிகளையும் கூட முதல் தொண்டனாக தமிழகத்தில் நடத்தி காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய பொங்குலட்டி சுதாகர் ரெட்டிஜி அவர்கள், முன்னாள் எம்எல்சி அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த நல்வாழ்த்துக்களை, வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தர்ம போராளி நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒருங்கிணைப்பு குழுவினுடைய தலைவராக மிகச் சிறப்பாக இந்த அமைப்பு சார்ந்த நிகழ்வெல்லாம் வெற்றிகரமாக நடத்தி காட்டி ஒரு பெரிய எழுச்சியை பாரதிய ஜனதா கட்சி குறிப்பாக புதிய உறுப்பினர்கள் சேர்க்கக்கூடிய இந்த மூன்று மாத காலத்திற்கு நமக்கெல்லாம் அளித்து வரும்பொழுது மேல சொன்னாங்க. நான் எப்பவுமே சொல்லுவாங்க, ஹெச் ராஜான்னா is either a news maker or a news creator. அந்த ரெண்டுல ஏதோ ஒரு பாக்ஸ்ல இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. அதனால் மேடையில் இருக்கும்போது சில தலைவர்கள் சொல்லும்போது அவருக்கு நான் சொன்னேன், இது போன்ற நிகழ்வுகள் எதுவும் கூட அவரை பாதிக்காது, தொடர்ந்து அவருடைய உள்ளத்தை இன்னும் உறுதிப்படுத்தும். அவர் எடுத்திருக்கக்கூடிய அது போன்ற ஒரு பணி கடந்த முப்பது நாற்பது ஆண்டுகளாக இதையெல்லாம் பார்த்து வளர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய தலைவர் அண்ணன் ஹெச் ராஜா அவர்களுக்கு குறிப்பாக என்னுடைய தனிப்பட்ட முறையிலும் சரி உங்கள் அனைவரின் சார்பாக இந்த நேரத்தில் நன்றிகளை நான் தெரிவிப்பது என்னுடைய கடமையாக கருதுகின்றேன். மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய சட்டமன்ற குழுவினுடைய தலைவர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு தூணாக தென் தமிழகத்தில் இருந்து இந்த நிகழ்வுக்கு வரும்பொழுது ட்ரெயின் எல்லாம் பார்த்தீங்கன்னா விழுப்புரத்துக்கு முன்னாடியே நின்றுச்சுங்க. தென் தமிழகத்திலிருந்து ஒரு ஒரு பெரிய பிரச்சனை. அங்கிருந்து நான்கு மணி நேரம் கார்ல இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கிறாங்க. மூத்த தலைவராக நம்ம இணைத்துக் கொண்டிருக்கூடிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பது என்னுடைய கடமையாக கருதுகின்றேன். இன்று தமிழகத்திலிருந்து தேசிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு உயர்ந்த பெண்மணி, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர், இன்று ஒரு மாநிலம் அல்ல நான்கு மாநிலத்திற்கு இந்த பொறுப்பில் அவங்க இருக்கிறாங்க. எப்படி நளின்குமார் கட்டீல் ஐயா வந்து தமிழகத்திற்கு பொறுப்புக்கு வந்திருக்கிறாங்களோ அதே போல ஆந்திரா, தெலங்கானா, கேரளா, புதுச்சேரி நான்கு மாநிலத்திற்கு, கேரளா புதுச்சேரி கேரளா புதுச்சேரி இரண்டு மாநிலத்தினுடைய இந்த மண்டல் தலைவர் தேர்தலுக்கு பொறுப்பு பொறுப்பில் இருக்கக்கூடிய அகில இந்திய மகளிர் அணியினுடைய தலைவி அக்கா வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் என் சார்பாக உங்கள் சார்பாக நெஞ்சார்ந்த வணக்கத்தையும் நன்றிகளும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய முன்னாள் மாநில தலைவராக இருந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த காலகட்டம் நமக்கு தெரியும். மத்தியிலே ஆட்சியில ஆரம்பித்த ஒரு காலம், தமிழகத்துல பொய்களை எல்லாம் கட்டவிழ்த்து அரசியல் செய்து கொண்டிருந்த ஒரு காலத்துல தாமரை மலர்ந்தே தீரும் என்று உறுதியாக சொல்லி நம்முடைய தொண்டர்களுக்கெல்லாம் பெரும் ஒரு ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்து ஒரு ஆளுநராக இருந்து அந்த பதவியெல்லாம் விட்டுவிட்டு ஒரு சாதாரண தொண்டனாக என்று ஒரு சாதாரண தொண்டனாக நம்முடைய கட்சியில மறுபடியும் அந்த பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை வணக்கத்தை இந்த நேரத்தில் நான் தெரிவிப்பதோடு, கடைசியாக முக்கியமாக இந்த அமைப்பு சார்ந்த பணிகளை எல்லாம் ஒரு பெரிய சுமையாக தன் தோளில் மேலே சுமந்து தன்னுடைய குழு முன்னிருக்கையில் இருக்கக்கூடிய தன்னுடைய குழு எல்லாம் இருக்கிறாங்க. அண்ணன் சுப்பிரமணிய சிவசுப்பிரமணியன் இருக்கிறாங்க, அண்ணன் கே பி ராமலிங்கம் அவர்கள் இருக்கின்றாங்க, அண்ணன் நாராயண திருப்பதி அவங்க இருக்கிறாங்க. அந்த மொத்த குழுவை எல்லாம் வழிநடத்தி தமிழகத்தினுடைய இந்த தேர்தல் நடத்தக்கூடிய பொறுப்பை எல்லாம் முன்னின்று வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய துணைத் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு பெரிய நன்றிகளை உங்கள் சார்பாக இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக முக்கியமாக நம்முடைய அமைப்பு பொதுச் செயலாளர் அண்ணன் கே விநாயகம்ஜி அவங்க இருக்கிறாங்க. மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள், துணைத் தலைவர்கள், மாநிலத்தினுடைய செயலாளர்கள்.
அணியினுடைய தலைவர்கள், ஏற்கனவே சொன்னது போல மாவட்டத்தினுடைய தலைவர்கள், ஏற்கனவே சொன்னது போல தேர்தல் பொறுப்பாளர், எல்லோருக்கும் மறுபடியும் வணக்கத்தை தெரிவித்து அதிக நேரம் நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. காரணம், இது ரொம்ப ஸ்பெசிபிக்காக ஒரு அஜெண்டா பேஸ்ட் ஒரு மீட்டிங். குறிப்பாக நாம் என்ன செய்ய வேண்டும், அடுத்த ஏழு நாட்கள் என்ன செய்ய வேண்டும், பூத் அளவில் நடக்கப்படக்கூடிய தேர்தலை முழுமைப்படுத்த வேண்டும், எல்லா இடத்திலும் கூட பூத்து தலைவர்களை முறைப்படி தலைவர்களை நாம் தேர்ந்தெடுத்திருக்க வேண்டும். பத்தாம் தேதிக்குள் ஐயா சொல்லுவாங்க. அதன் பிறகு மண்டல் தலைவருடைய தேர்தல் எந்த நாள்ல நம்ம நடத்த போறோம், நாமினேஷன் ஃபார்ம் எந்த நாள், ஒரே நாள்ல நாமினேஷன் ஃபார்ம் வாங்க போறோமா, அது எப்படி நடத்துறோம், மண்டலம் நம்முடைய குழு எப்படி இருக்கும், மண்டல் தலைவர்கள் தேர்தலை எத்தனை நாட்கள் நடத்தி முடிக்க வேண்டும். நம்முடைய ஐயா எம் ஆர் காந்தி அவங்க இருக்கிறாங்க, பின்னருக்கையில் ஐயா உட்கார்ந்து இருக்கிறாங்க. குறிப்பாக ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வணக்கத்தையும் ஐயாவுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சரஸ்வதி அம்மா இருக்கிறாங்க, அம்மா இல்லை, அவர்களுக்கும் இல்லை. கடைசியாக நம்முடைய மீடியா நண்பர்களுக்கு அண்ணா வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா. இது ஒரு இன்டர்னல் அமைப்பு சார்ந்த ஒரு மீட்டிங், அதனால் நீங்கள் வந்ததுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். கொஞ்சம் அப்படியே நீங்கள் தயவு செஞ்சு இந்த மீடியா நண்பர்கள் வெளியே போனீங்கன்னா டீ இருக்குங்கண்ணா, கொஞ்சம் தேநீர் அருந்தி விட்டு நீங்கள் செல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நான் ரங்கா அப்படியே நம்முடைய மீடியா நண்பர்கள் அப்படியே கூட்டிட்டு போங்கண்ணா. நம்முடைய மண்டல் தலைவர்கள் தேர்தல் எப்படி நடத்தப்பட வேண்டும் என்பதை எல்லாம் சொல்ல போறாங்க. தருண் சுக்ஜி அவர்கள் ஹிந்தியில பேசுவாங்க, அதை வந்து நம்முடைய அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் தமிழ்ல மொழிபெயர்ப்பாங்க. அது கண்டிப்பா எல்லாரும் நீங்க குறிப்பெடுத்துக்கங்க. காரணம், நீங்க தான் இன்னைக்கு மண்டல் அளவுல போக போறீங்க, மண்டல் குழுவில் இருக்கிறவங்க தான் இதுல இருக்கீங்க. கேசவ நாயம்ஜி கடைசியா சொல்லுவாங்க யார் எங்க போறீங்கன்னு. அதனால எல்லா டேட்ஸையும் குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள், எந்த நாள்ல எது செய்ய வேண்டும் என்பதை குறிப்பெடுத்து எஸ் சார் சார் குறிப்பெடுத்து.